அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனி. மனசுல எப்பவும் ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். தேவையில்லாத தொடர்புகள், தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத சம்பந்தம் இல்லாத ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் கூட உருவாகக்கூடிய காலம். ஒரு பக்கம் நண்பர்களால் வரக்கூடிய இனிமையான தொந்தரவுகள், அல்ப சந்தோஷம், ஆனா ஆபத்தான காரியம். கண்டக சனி என்ன செய்வாருனாக்கா, அவர் வந்து உடம்ப விட்டு உடம்பையும் விட்டுருவார், உயிரையும் விட்டுடுவார். மனசுக்கு எதெல்லாம் வலி உண்டோ அந்த மனசுக்கு தேவையான வலியை மட்டும் கொடுப்பார். அப்ப வலியையும் வேதனையும் அதிகரிக்கக்கூடியதுதான் கண்டகச்சனியுடைய தாக்கம். இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து அல்லது பதினாலாம் தேதியிலிருந்து கன்னிராசி என்பர்களே ஒரு அஞ்சு மாசம் இந்த சனி பகவானுடைய தாக்கம் கண்டக சனியிலிருந்து தப்பிக்கக்கூடிய காலம். இந்த கன்னிராசக்கா கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த ஐந்து மாதங்கள் சனியுடைய பிடியிலிருந்து, சனியுடைய கஷ்டங்களில் இருந்து விடுதலை. திரும்பவும் இந்த சனி பகவான் எப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரோ மார்கழி மாசம் அப்பத்திலிருந்து மீண்டும் என்ன வாங்குங்க, இந்த சனியுடைய கண்டக சனி வேலை செய்ய ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ கன்னிராசி என்பர்கள் தொழிலில் அல்லது குடும்பத்துல சம்பந்தம் இல்லாத ஒரு ஒரு அண்ணன் தம்பிங்களா இருக்கலாம், ஒரு ஒரு தம்பியா இருக்கலாம், அண்ணனா இருக்கலாம், தேவையில்லாத தொடர்பு, தேவையில்லாத தொடர்புகள். இவங்க ஒரு பாசமா இருப்பாங்க, ஆனாலுமே கூட காலமும் நேரமும் கொண்டு போய் அவங்கள சேர்த்து வச்சிருக்கும். அதுதான் உண்மை. கிரக அமைப்பு அப்படி அமைஞ்சிருக்கும். அதே போல மெயினா இந்த மனசுக்கு ஒரு ஒரு ஏக்கம் இருந்து கொண்டே இருக்கும், ஒரு வலி இருந்து கொண்டே இருக்கும். கணவனா இருந்தா மனைவியை பற்றிய கவலை, மனைவியா இருந்தா கணவனை பற்றிய கவலை. இப்படி இருந்துருவாங்களோ, இப்படியே போயிடுவோம், நம்ம சேர முடியாதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கம். மெயினா வருமானம் கொஞ்சம் டல்லாகி இருக்கும். நல்லா பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருந்தது சாமி, வருமானம் சிறப்பாக இருந்தது, பிஸ்னஸ் நல்லா இருந்தது, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. அன்னைக்கெல்லாம் நம்ம பார்க்குறோம், டி நகரில் பிரம்மாண்டமான ஒரு டெக்ஸ்டைல் ஷோரூம்.
அவங்க கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு பிரான்ச்சஸ் வச்சிருக்கிறாங்க. அண்ணா நகரில் ஒரு பிரான்ச்சஸ் இருக்குது, வெளியூரில் வெளி மாவட்டங்கள்லையும் இருக்குது, வெளி மாநிலங்கள்லையும் இருக்குது. டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்கிறாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, சாமி நான் கன்னி ராசி, அஸ்தம் நட்சத்திரம் கன்னி ராசி, உத்திரம் நட்சத்திரம் கன்னி ராசி, பிரதர்ஸ் பிஸ்னஸ் திடீர்னு இப்போ டவுன் ஆயிருக்கு, எதனால சார் உங்களுக்கு இந்த கஷ்டம்? டிரான்சாக்ஷன் ப்ராப்ளமானா? ஆமாம். டிரான்சாக்ஷன் எப்போ? ஏப்ரல் மாதத்துலேருந்தா சாமி, கரெக்டாக சொல்லிங்க, ஏப்ரல் பதினஞ்சு இருபத்தேழு இருந்தால் சாமி எனக்கு கஷ்டம். காரணம் என்ன? இந்த சனி பெயர்ச்சி. எல்லாரும் சொன்னாங்க இது சனி பெயர்ச்சியே கிடையாது, சனி பெயர்ச்சி. அப்புறம் எப்படி இதெல்லாம் நடந்தது? நீங்கள் விளக்கம் சொல்லுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அப்போ இந்த திருக்கணிதம் அங்கே ஏற்றுக்கொள்ளப்ப அதுதான் அங்கே ஆக்டிவேட் ஆகுது, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ கன்னி ராசி என்பர்களே, செய் தொழில முன்னேற்றம் இல்லையா, வருமானமே இல்லை சாமி, எனக்கு ப்ராஃபிட்டே இல்லை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. லாபமே கிடைக்கல. சி எனக்கு லாபம் கிடைக்கலனா கூட பரவாயில்ல, ரொட்டேஷன் எனக்கு கரெக்டாக போச்சுன்னா போதுமானது. என்னால் கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும், வாடகை கொடுக்கணும், இபி கட்டணும், அது போக வெளியில் மார்க்கெட்டில் நாம் பே பண்ண வேண்டியவங்களுக்கு பே பண்ணணும். எனக்கு சம்பளம் இருந்தால் கூட ஓகே தான் சாமி. அப்போ அதை கொடுக்க முடியாமல் நான் கொஞ்சம் திணறிக்கிட்டு இருக்கேன், ஒரு டிரான்சாக்ஷன்ஸ் இல்லாமல் இருக்கு, வருமானம் இல்லாமல் இருக்கு அப்படின்னு இந்த கன்னிராசி அன்பர்களுடைய தொழில் மெயினாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், புரியுதுங்களா? ஒரு மளிகை கடையாக இருக்கலாம், அல்லது ஒரு மெடிக்கல் ஷாப்பாக இருக்கலாம், ஒரு பில்டராக இருக்கலாம், ஒரு ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், ஒரு டீச்சராக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம், schools, tuition centres, play school, உலகம் முழுவதும் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம், டீச்சர்ஸாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், மெயினாக சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடைகள். மளிகை கடையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கன்னி ராசி அன்பர்கள் இப்போ எவ்வளோ பெட்டராக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ எவ்வளோ சிறப்பாக இருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு வாழ்க்கையில அடுத்து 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 வெற்றியை நோக்கி நகரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரம் உங்கள் உங்களுக்கு ஒரு பிளஸ்ஸாக அமைகிறது, வெற்றியை தேடி தருகிறது. உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களே, உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய அந்த டார்க் மன இருட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சனி நேரடியா பார்க்கும்போது மனசுல ஒரு பயம் இருக்குமா, மனசுல ஒரு இருள் சூழ்ந்து இருக்குமா, இது நடக்குமா நடக்காதா, இது பாதிப்பை ஏற்படுத்துமா, இது நன்மையா இது தீமையா, அந்த சந்தேகங்கள். ஏன்னா சனி பார்க்கிறாருல்ல ராசியை, அப்ப அந்த ராசி கன்னி ராசிக்காரங்களுக்கு இருள் சூழ்ந்து ஒரு டார்க் ரூம்ல விட்டா மாதிரி இருக்கும் அவங்கள. அடுத்தது செய்யலாமா செய்ய வேணாமா, ஒரு பக்கம் தசாபுத்தி வழி நடத்தும், இருந்தாலும் இந்த கோச்சாரம் இந்த சனியுடைய பார்வை கன்னி ராசியை ஒரு முடக்கி போட்டு வச்சிருக்கும், ஒரு உட்கார வச்சிருக்கும் ஒரு சேர்ல. நல்லா பிஸ்கா இருந்தவங்களா கூட டவுன் ஆகிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க, எழுந்து நடக்கவே முடியாத சூழ்நிலை போய் உட்காந்துருப்பாங்க. உடல்நிலை ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டிருக்கும், முடக்கி உட்காந்துருப்பாங்க, படுத்த படுக்கையா இருப்பாங்க. இதெல்லாம் சனி பகவானுடைய இது செய்வினையோ இல்லை எந்த வினையும் காரணம் கிடையாது. ஒரு சில இடங்கள்ல அது இடதோஷமா இருக்கலாம், குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், வீட்டு தோஷமாக இருக்கலாம், இல்லை பூமி தோஷமாக இருக்கலாம். அது பிஸ்னஸாக இருந்தால் இடதோஷமா இருக்கும், வீடாக இருந்தால் கிரகதோஷமாக இருக்கும். அப்போ அந்த இடதோஷம் கிரகதோஷம் வேண்டுமானால் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிருக்குமே, அதனால எந்த செய்வினையும் உங்களுக்கு கிடையாது. யார் சொன்னாலும் நம்பாதீங்க. ஆனா இந்த இருள் கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் எப்போ உங்க ராசியை பார்க்க ஆரம்பிச்சாரோ அன்னைக்கே மனசுக்குள்ள ஒரு இருட்டு, இனம் புரியாத கலக்கம், பயம், கலகம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பயத்தில் இருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலம். அப்ப கன்னிராசி என்ப உலகம் முழுவதும் வாழக்கூடிய கன்னிராசி என்பர்களே, நிறைய ரினிவல்ஸுக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க, அதே சமயத்துல லோன்ஸ்க்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனா என்கொயரிஸ் அதுக்காக ரிசல்ட்டுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள், ஜட்ஜ்மெண்ட்டு அதுக்காக காத்திருக்க எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் கன்னிராசி அன்பர்களுக்கு யோகமானதாக அமைகிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு உங்களுடைய கேள்விகளுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.